Thirukkural அதிகாரம் புலவி நுணுக்கம். அதிகார விளக்கம். புலவி நுணுக்கம். புலவி என்றால் ஊடல், பொய்யான கோபம். நுணுக்கம் என்றால் எளிதில் புலப்படாத. புலவி நுணுக்கம் என்றால் நம்முடைய தலைவியானவள் அற்பமான காரணத்தை கொண்டு சம்பந்தமே இல்லாமல் தலைவனை தன்பால் ஈர்ப்பதற்காகவோ தன் நிலைக்கு கொண்டு வருவதற்காகவோ நிகழ்த்தக்கூடிய அன்பு சண்டை, அதுவும் நுணுக்கமான சண்டை. ஏன் வள்ளுவன் நுணுக்கம் என்னும் வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? வெளிப்படையாக நோக்கினால் ஒன்றின் உண்மை நிலை நமக்கு தெரியாது. தலைவியின் செய்கை கண்டு எரிச்சலும் கோபமும் தான் தலைவனுக்கு தலை தூக்கும். ஆனால் ஆண் என்ற அகந்தை அகற்றி தான் என்ற தன் முனைப்பை தள்ளி வைத்து ஆராய்ந்து நோக்கினால் மணற்குவியலில் கிடக்கும் தங்கத்துகள் போல தலைவியின் உண்மையான காரணம் அத்தலைவனுக்கு புலப்படும். தலைவி ஊடுவதன் காரணமே தலைவன் தன்னிடமே தங்க வேண்டும், தான் மிஞ்சினாலும் துஞ்சாமல் கெஞ்ச வேண்டும் என்பதே. ஆனால் இவ்வுண்மையை உணராத ஆண்கள் தான் கொண்டவளிடம் ஏட்டுக்கு போட்டி நிற்பதும் ஆத்திரம் கொள்வதும் அவனின் புலவி நுணுக்கம் பற்றிய புரிதலின்மையை காட்டுகிறது. அந்த வகையிலே ஆண்கள் ஒன்றினை உணர்ந்து கொள்ள வேண்டும். உரலும் உமிக்கொண்ட நெல்லும் உரசினால் தானே அரி, தென்றலும் மொட்டும் மோதினால் தானே மலர், மழையும் மலையும் மல்லு கட்டினால் தானே மணல், உளியும் கல்லும் உரசினால் தானே சிலை. மோதல் என்பது காதலின் சேதாரம் அன்று, அது ஆதாரம், கூடலின் ஆகாரம். இதன் பொருட்டு தலைவியானவள் என்னென்ன அற்பமான காரணங்களுக்காக நம் தலைவனுடன் முரண்டு பிடிக்கிறாள், அதனால் நம் தலைவன் எவ்வாறெல்லாம் துன்பம் கொள்கிறான், எப்படியெல்லாம் சமாளிக்கிறான் என்பதை வள்ளுவனின் பார்வையில் அடுத்தடுத்து நாம் காண இருக்கிறோம். இலக்கியம் என்பது மனனம் செய்வதற்கோ மதிப்பெண் பெறுவதற்கோ அல்ல, நம் வாழ்க்கையுடன் தொடர்புபடுத்தி நம்மை நாமே உன்னதப்படுத்திக் கொள்வதற்கே.